Praise Lord. எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். Jesus said to call YouTube வழியாக பார்க்குற என் சகோதர சகோதரிகளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு 2 நாளாகமம் 13ஆம் அதிகாரத்தில் சில வசனங்களை நம்ம தியானிக்க போகிறோம். கொஞ்சம் நேரம் ஒதுக்கி கேளுங்க. பைபிள் இருந்தால் எடுத்து கையில் வச்சுக்கோங்க. இன்றைக்கு ஒரு பெரிய சத்தியத்தை குறித்து அறிந்து கொள்ள போகிறோம். இது அநேக பேருக்கு இது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். இன்றைக்கும் இப்படி ஒரு யுத்தங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அதை பார்க்கும்போது இந்த வசனம் ரொம்ப ஒத்து போகிறதா நீங்கள் காண்கலாம். ஆமென், ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். அபியா தெரிந்து கொள்ளப்பட்ட 4 லட்சம் பேராகிய பராக்கிரம சேவகரின் இராணுவத்தாரை யுத்தத்துக்கு ஆயத்தம் பண்ணினான். யெரொபெயாம் தெரிந்து கொள்ளப்பட்ட 8 லட்சம் பேராகிய பலத்த பராக்கிரமசாலிகளை அவனுக்கு எதிராக யுத்தத்துக்கு நிறுத்தினான். என்ன நடக்குது இங்கே பார்த்தீங்கன்னா, இந்த அபியா யூத ராஜாவாக இருக்கிறார். இந்த யெரொபெயாம் இஸ்ரவேல் ராஜாவாக இருக்கிறார். இந்த அபியா ராஜா 4 லட்சம் பேராகிய பராக்கிரமசாலிகளை தெரிந்து கொள்கிறான். ஆனால் இந்த யெரொபெயாம் 8 லட்சம் பேராகிய பலத்த பராக்கிரமசாலிகளை அவனுக்கு எதிராக யுத்தத்துக்கு நிறுத்தினான். 4 லட்சம் இங்கே இருக்குது, 8 லட்சம் இங்கே இருக்குது. ஆனால் இந்த அபியா கடவுளுக்கு பயந்தவனாக இருக்கிறான். இந்த யெரொபெயாம் எப்படி இருக்கிறானா, கடவுளுக்கு எதிராக இருக்கிறவனாக இருக்கிறான். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் ஒரு உண்மையை அறிந்து கொள்ள போகிறோம். ஆமென். ஒரு சில வசனங்களை அப்படியே நம்ம படித்தாதான், படிக்கிற ஒரு சிலதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆமென். அப்போது 8 லட்சம் பேர் எங்கே இருக்குது, 4 லட்சம் பேர் எங்கே இருக்கிறது? ஆனால் இவன் கர்த்தருடைய நாமத்தினாலே நிற்கிறவனாக காணப்படுகிறான். இவனும் மனிதர்களை தன் கரத்தில் வைத்து கொண்டு ஆட்டம் போடுகிற ஒரு ராஜாவாக காணப்படுகிறான். மீன் இந்த இஸ்ரவேல் ஜனமும் யூத ஜனமும் அண்ணன் தம்பி. அவங்க கர்த்தருக்குள் இருக்கிற கோத்திரங்கள் 12 கோத்திரத்தில் 2 கோத்திரம் இது. ஆனால் இவன் என்ன பண்ணுறான், இஸ்ரவேல் ஜனங்களை தமக்கென்று தெரிந்து கொண்டு இந்த பேலியாளுகளைப் போல இவனுக்கு விரோதமாக யூத ஜனத்தை கொல்லும்படியாக அவன் நிற்கிறவனாக காணப்படுகிறான். இந்த யெரொபெயாம் யாரு என்று பார்த்தீங்கன்னா, சாலொமோன் ராஜா வாழ்ந்த காலத்திலே அவனுக்கு வேலைக்காரனாக வந்தான் இந்த யெரொபெயாம். அவன் பின் நாட்களிலே கடவுளே கொடுக்கிறார், இவனுக்கு ராஜபரத்தை கொடுக்கிறார். கொஞ்சம் நஞ்சம் இல்லை, கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அப்படியே முழு கோத்திரத்தையும் எடுத்து கொடுக்குற மாதிரி கொடுக்குறார்.
கொடுக்கிறார், ஒரு தீர்க்கதரிசி மூலியமாக கொடுக்கிறார். அப்படி ஒரு ஆளுமை கொடுத்த பிறகு இவனுக்கு என்ன ஒன்றுனா, மனிதர்களை தான் பார்த்தானே தவிர கடவுளை அவன் பார்க்காத ஒரு ராஜாவாக காணப்பட்டான். சரி, ஓகே, அதுக்குள்ளே போனோன்னா நேரம் ஆயிடும். அப்பொழுது அபியா எப்ராஹிம் மலை தேசத்தில் உள்ள செமராயிம் என்னும் மலையின் மேல் ஏறி நின்று, யெரொபெயாமே, எல்லா இஸ்ரவேலரே கேளுங்கள். பார்த்து அபியா கூப்பிடுறான், யெரொபெயாமே, எல்லா இஸ்ரவேலரே கேளுங்கள். இஸ்ரவேலே என்றென்றைக்கு ஆளும் ராஜபரத்தை, இஸ்ரவேலே என்றென்றைக்கு ஆளும் ராஜபரத்தை இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் தாவீதுக்கும் அவன் குமாரருக்கும் மாறாத உடன்படிக்கையை கட்டளையிட்டதை நீங்கள் அறியீர்களா? எப்படி இருந்தாலும் இந்த யெரொபெயாமுக்கு 12 கோத்திரத்தில் 10 கோத்திரத்தை ஆண்டவர் கொடுக்குறார் ஒரு தீர்க்கதரிசி மூலியமா. அதனால் இவன் என்ன பண்ணுறான்னா ரொம்ப எக்கத்தாளமாக இருக்கிறான். அப்போது இவன் சொல்கிறான், அதனால் ஜனங்களை கூட்டுறான். இவன் என்ன பண்ணுறான், அந்த அபியா கேட்குறான், என்ன கேட்குறான் தெரியுமா? இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் தாவீதுக்கும் அவன் குமாரருக்கும் மாறாத உடன்படிக்கை கட்டளையிட்டதை நீங்கள் அறியீர்களா இஸ்ரவேலரே அப்படின்னு சொல்லி அவன் கூப்பிடுகிறான். ஆகிலும் தாவீதின் குமாரனாகிய சாலொமோனின் ஊழியக்காரனான யெரொபெயாம், இந்த யார் இவன் வேலைக்காரன், ஊழியக்காரனாகிய யெரொபெயாம் என்னும் நேபாத்தின் குமாரன் எழும்பி தன் எஜமானுக்கு விரோதமாக கலகம் பண்ணினான். கலகம் பண்ணி அவன் மேலே வருகிறவனாக காணப்பட்டான். பேலியாளின் மக்களாகிய வீணர் அவனோடு கூடி சாலொமோனின் குமாரனாகிய ரெகொபெயாம் அவர்களை எதிர்க்க கூடாமல். இந்த சாலொமோனுடைய மகன் யாருன்னா ரெகொபெயாம். ரெகொபெயாம் அவர்களை எதிர்க்க கூடாமல், இந்த யெரொபெயாம் வேலைக்காரனாக இருக்கிற யெரொபெயாமோட எதிர்க்க முடியாமல், இந்த ரெகொபெயாம் அவர்களை எதிர்க்க கூடாமல் வாழ வயதும் திடனற்ற மனதுமாய் இருக்கையில், அவன் ரொம்ப டல்லாக இருக்கிற நேரத்தில் அவனுக்கு விரோதமாய் தங்களை பலப்படுத்தி கொண்டார்கள். அதனால் அந்த ரெகொபெயாம் என்ன பண்ணிடுறான்னா, சாலொமோனுடைய மகன் ஓடி போகிறான். இப்பொழுதும் தாவீதுடைய குமாரன் கையில் இருக்கிற கர்த்தருடைய ராஜபரத்துக்கு விரோதமாக நீங்கள் பலன் கொள்ளலாம் என்று நினைக்கிறீர்கள். நீங்கள் ஏராளமான கூட்டம். யெரொபெயாம் சொல்றார் இந்த அபியா, இப்பொழுது தாவீதுடைய குமாரன் கையில் இருக்கிற கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு விரோதமாக நீங்கள் பலன் கொள்ளலாம் என்று நினைக்கிறீர்கள். நீங்கள் ஏராளமான கூட்டம். யெரொபெயாம் உங்களுக்கு தேவர்களாக உண்டாக்கின பொன் கன்றுக்குட்டிகளுக்கு உங்களிடத்தில் இருக்கிறதே.
பலம் கொண்டுலாம் நீங்கள் நினைக்கிறீங்க, ஏராளமான கூட்டத்தை அவன் சேர்த்துட்டான். நான் யெரொபெயாம் உங்களுக்கு தேவர்களாக உண்டாக்கின பொன் கன்றுக்குட்டிகளும் உங்களிடத்தில் இருக்கிறதே. நான் கர்த்தருடைய நாமத்தில் வருகிறேன், நீ இப்போ 8 லட்சம் பேரை வச்சுக்கிட்டு நீ என்ன பண்ணுற? ஒரு கன்றுக்குட்டியை உருவாக்கி எதுக்கு இஸ்ரவேலுக்கு அவ்வளோ தூரம் நீங்கள் போக போகிறீங்க, ஜனங்க கலைஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பொன் கன்றுக்குட்டியை உருவாக்கி அதுதான் உங்களை அழைத்து வந்த கடவுள், இதுதான் உங்களை தாங்கி உங்களை காப்பாற்றுகிறது என்று சொல்லி ஜனங்களை திசை திருப்புற ராஜாவாக்க இருக்கிறான். என்ன நான் சொல்ல வருகிறேன் என்றால், இப்போ இருக்கிற அநேக அதிகாரத்தில் உள்ளவர்கள், ஆளுமையில இருக்கிறவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பி ஆட்களை சேர்த்து கொண்டு இருக்கிறார்கள். இங்கே முடிவில் பார்க்க போகிறோம் பாருங்க. நீங்கள் ஆரோனின் குமாரனாகி கர்த்தருடைய ஆசாரியரையும் லேவியரையும் தள்ளிவிட்டு, உண்மையான ஊழியக்காரர்களை ஆசாரியர்களை நீங்கள் தள்ளிவிட்டு, தேசம் தேசங்களின் ஜனங்களைப் போல அங்கங்கே இருக்கிற புறஜாதிகளைப் போல உங்களுக்கு ஆசாரியர்களை உண்டு பண்ணவில்லையோ? இளங்காளைகளினாலும் 7 கடாக்களினாலும் தன்னை பிரதிஷ்டையாக்கும்படிக்கு வருகிற எவனும் தெய்வம் அல்லாதவைகளுக்கு ஆசாரியனாகினானே, ஆசாரிய நாகரானே. எங்களுக்கோ கர்த்தரே தேவன், நாங்கள் அவரை விட்டு விலகவில்லை. கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற ஆசாரியர்கள் ஆரோனின் குமாரரும் பணிவிடை செய்கிறவர்கள் லேவியருமே. நீங்கள் எங்கெங்கேயோ இருக்கிற ஜனங்களை கூட்டிக் கொண்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஆசாரிகளாக்குகிறீங்க. ஆனால் எங்களுக்கோ கர்த்தரே தேவன், நாங்கள் அவரை விட்டு விலகவில்லை. கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற ஆசாரிகள் ஆரோனின் குமாரன் பணிவிடை செய்கிறவர்களே லேவியருமே. நாங்கள் ஆண்டவர் சொன்னபடி செய்கிறோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் எங்கள் தேவனாகிய கர்த்தரின் காவலை காக்கிறோம், நீங்களோ அவரை விட்டு விலகினீர்கள். நாங்கள் இவ்வளோ அவர் சொன்னதெல்லாம் செய்துட்ருக்கு, நாங்கள் அவரை காவலை காக்கிறோம், நீங்களோ அவரை விட்டு விலகினீர்கள். இதோ தேவன் எங்கள் சேனாதிபதியாக எங்களோட கூட இருக்கிறார். எங்கள் தேவன், இதோ தேவன் எங்கள் சேனாதிபதியாக எங்களோட கூட இருக்கிறார். நீ 8 லட்சம் பேரை வச்சுக்கிட்டு அதிகாரம் பண்ணிக்கிட்டு ஆட்டம் போட்டுட்டு இருக்கியா? ஆனால் எங்களோட கடவுள் இருக்கிறாருப்பா. உங்களுக்கு விரோதமாய் பூரிகைகளை பெருந்துணியாய் முழங்குகிற ஆசாரியர்களும் இருக்கிறார்கள். எப்படி உங்களுக்கு விரோதமாக பூரிகைகளையும் பெருந்தொனியாய் முழக்குகிற ஆசாரியர்களும் இருக்கிறார்கள். இஸ்ரவேல் புத்திரரே, உங்கள் பிதாக்களின் தேவனாகி கர்த்தருக்கு விரோதமாக யுத்தம் செய்யாதீங்கள், செய்தால் உங்களுக்கு சித்திக்காது என்றான்.
நீங்க கடவுளுக்கு விரோதமா வரீங்கப்பா, எனக்கு விரோதமா இல்லை. நீங்க அவருக்கு கர்த்தருக்கு விரோதமா யுத்தம் செய்யாதீங்கள், செய்தால் உங்களுக்கு சித்திக்காது என்றார். ஏன்னா நாங்கள் கடவுளுடைய நாமத்துல வருகிறோம் என்று இந்த அபியா சொல்லுகிறார். யெரொபெயாம் அவர்களுக்கு பின்னாக வரத்தக்க ஒரு பதிவிடையை சுற்றி போக பண்ணினான். ஒரு ஜனங்களை சுற்றி போக என்ன பண்ணிட்டான், வச்சுட்டான். அப்படியே அவர்களும் யூதாவுக்கு முன் இருந்தார்கள். அந்த பணிவிடை அவர்களுக்கு பின்னாக இருந்தார்கள். அவர்களுக்கு பின் இருந்தது. முன்னும் பின்னுமா பதிவிடை என்ன பண்ணிட்டான் அந்த யெரொபெயாம், 8 லட்சம் பேர் வச்சிருக்கால வச்சுட்டான். யூதா ஜனங்கள் திரும்பி பார்க்கிற பொழுது முன்னும் பின்னும் யுத்தம் நடக்கிறதை கண்டு கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். ஆசாரிகள் பூரிகைகளை முழக்கினார்கள். கர்த்தரை துதித்து ஆராதித்து அவரை கூப்பிடுகிறாரு. அப்பா எங்களுக்கு முன்னாடி பின்னாடி என்ன பண்ணிட்டான், வச்சுட்டான், நெருக்கிட்டு வரான். இன்னைக்கு கிறிஸ்தவர்களை அற்பமாக எண்ணுகிறார்கள். என்ன செய்கிறாங்க எனக்கு புரியல. பைபிளை வாங்கி படிங்க. நிறைய கேள்வி கேட்டுட்டு இருக்காதீங்க. பைபிளை வாங்கி படிங்க. பைபிளை வாங்கி படிச்சிங்கன்னா தான் படைப்போட அருமை, மழை வருகிறதே. இன்னைக்கு விஞ்ஞானி கண்டுபிடிச்சதை நம்புறீங்களே, மழை எப்படி உருவாகிறது, மனிதனை எப்படி உருவாக்கினார், இந்த உலகத்தை எப்படி படைத்தார், படைப்புக்கான உண்டான ஆதாரம் இதுல கொட்டி கிடக்கிறது. நான் படிக்காத முண்டங்க, படிக்கவே இல்லைங்க, நான் பள்ளிக்கூடமே போகல. நான் படிக்கிறேங்க, 40 பாட்டு எழுதி இருக்கிறேங்க. அது எவ்வளோ பெரிய ஒரு முட்டாளாக இருக்கிற ஆளை என்னை படிக்க வச்சிருக்கிறாரு. இன்னைக்கு எத்தனையோ பேர் படித்தவர்களை இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். ஒரு படிக்காத ஒரு ஆள், நானே சாட்சி. அப்போ பாருங்க, யூத ஜனங்கள் திரும்பி பார்க்கிற பொழுது முன்னும் பின்னும் யுத்தம் நடக்கிறதை கண்டு கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். ஆசாரிகள் பூரிகைகளை முழக்கினார்கள். இப்படி அநேக ஜனங்கள் அடிக்கிறவர்களை திருப்பி அடிக்காமல் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு இடத்துல நடந்துச்சுங்களாம், ட்ராக்ஸ் கொடுக்கும் பொழுது அவரை கையை வெட்டிட்டாங்களாம். அவர் கையை வெட்டிட்டோன்னு அந்த வெட்டுறதை துண்டா, இல்லை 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 சாரி, மன்னித்து கொள்ளுங்கள். அந்த ட்ராக்ஸ் கொடுக்கும்போது கன்னத்தில் ஒருத்தன் வந்து அடிச்சிட்டான். அடித்த உடனே அவருக்கு ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சான். வீட்டில் வந்து அதை அடி வாங்கும்போது பிள்ளைகள் பார்த்துட்டாங்க, மனைவியும் பார்த்துட்டாங்க. அவருக்கு ரொம்ப கஷ்டமாக, நிறைய ஜனங்கள் பார்த்துட்டாங்க. அவருக்கு ஒரு சில பேர் வாங்கிட்டு அலட்சியமாக போயிடுவாங்க, சில பேர் கவலைப்படுவாங்கல்ல. வீட்டில் வந்து அழுது ஜெபிச்சார், ஆண்டவரே என் பிள்ளைகள் பார்க்க என் மனைவி பார்க்க அடிச்சிட்டானப்பா அப்படின்னு சொல்லி அந்த மனிதனை நீங்கள் ரட்சிங்க சுவாமி சொல்லி அவர் ஜெபித்தாராம். பிரியமானவர்களே, ஜெபித்து கொண்டே இருந்தாராம். பாருங்க, 2-3 நாள் ஒரே கூட்டமாக பாருங்க. 2-3 நாள் கழிச்சு, 2 நாள் 3 நாள் கழிச்சியும் மறுநாளாக தெரியல, சாட்சி உண்மையாக நடந்தது. ஒரே கூட்டம் பயங்கரமாக. ஒரு நாயை வந்து துரத்திக்கிட்டு ஜனம் கூட்டம் ஓடி வருதான். என்னன்னு இவர் வெளியே வந்து பார்க்கும், அந்த நாய் ஒரு கையை கொண்டு வந்து என்ன பண்ணிச்சான், போட்டுச்சான். அவரோட்ட வாசல்ல போட்டுச்சான்.
போட்டுட்டு அந்த நாய் ஓடி போயிடுச்சான். என்ன நிதானிக்கிறதுக்குள்ள ஒரு கை இல்லாத ஒரு மனுஷன் ஓடி வரான். யாருன்னு பார்த்தா இந்த ஊழியக்காரனை அடித்தவன். ஊழியக்காரனை அடித்தவன். அந்த கை இருந்தால் வச்சு ஒட்ட வச்சிடலாமேன்னுட்டு அந்த நாய் பின்னாடி ஓடி வரானான். அங்கே என்ன நடந்ததுன்னு பார்த்தா அவனுங்களுக்குள்ளேயே குடிச்சு கும்மாளம் போட்டு சண்டை போட்டு ஒருத்தன் அதிக வெறியினால கையை என்ன பண்ணிட்டானா, வெட்டிட்டானா. பிரியமானவர்களே, நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், கிறிஸ்துவம் யாரையோ அழிக்கிறதுக்காக அது வரவில்லை, அது பரலோக ராஜ்யத்துக்கு நேராக சேர்க்கிறதுக்காக கிறிஸ்துவம் வந்து கொண்டிருக்கிறது. அதை அறியாமல் அவர்களை அடிக்கிறவர்களாகவும் உதைக்கிறவர்களுமாக இருக்கிறார்கள். பின்பு அவர் மன்னிப்பு கேட்டு அந்த கரத்தை கொண்டு போய் அவர் என்ன பண்ணியிருக்கார், வச்சிருக்கார் போல. அவர்களுக்காக அவர் நினைக்கலாம், நம்ம அந்த 8 லட்சம் பேர் வச்சிருக்கோம், நம்ம வாழ்ந்துடலாம். பாருங்க, யூத மனுஷர் ஆர்ப்பரித்தார்கள். யூத மனுஷர் ஆர்ப்பரிக்கிற பொழுது தேவன் யெரொபெயாமையும் இஸ்ரவேல் அனைத்தும் அபியாவுக்கு யூதாவுக்கும் முன்பாக முறியடித்தார். அபியாவுக்கு யூதாவுக்கு முன்பாக முறியடித்தார். யார? ஆர்ப்பரித்த பொழுது யெரொபெயாமும் இஸ்ரவேல் அனைத்தையும் தேவன் யெரொபெயாமும் இஸ்ரவேல் அனைத்தையும் யூதாவுக்கு அபியாவுக்கும் யூதாவுக்கும் முன்பாக முறியடித்தார். அப்போ இந்த 8 லட்சம் ஜனங்கள் அந்த அபியா ராஜா ஜெயிக்கிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, என்றைக்கும் நம்ம நினைக்கலாம் அடிச்சிட்டோம், என்ன பண்ணிட்டோம். நீங்கள் ஒரு ஆளை அடிச்சிங்கன்னா 1 கோடி பேர் எழும்புவார்கள். ஏன் தெரியுமா? நான் பரலோகத்துக்கு போக போகிறேன், நீங்கள் வரமாட்டீங்களான்னு சொல்லி. பிரியமானவர்களே, கவனித்து கொள்ளுங்கள். புரியாதவர்கள், கேள்வி உள்ளவர்கள் வேதத்தை வாங்கி படிங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் புத்திரர் யூதருக்கு முன்பாக முறிந்தோடினார்கள். இஸ்ரவேல் புத்திரர் யூதா இந்த 8 லட்சம் பேர் என்ன பண்ணாங்களாம்? முறிந்தோடினார்கள். யூதாவுக்கு முன்பாக முறிந்தோடினார்கள். தேவன் அவர்களை இவர்கள் கையில் ஒப்பு கொடுத்தார். தேவன் யார் கையில? அபியா ராஜா கரத்திலே ஒப்பு கொடுத்தார். அபியாவும் அவனுடைய ஜனங்களும் அவர்களில் மகா சங்காரம் பண்ணி, அபியாவும் அவனுடைய ஜனங்களும் அவர்களில் மகா சங்காரம் பண்ணினார்கள். தெரிந்து கொள்ளப்பட்ட 5 லட்சம் பேர் இஸ்ரவேலிலே வெட்டுண்டு விழுந்தார்கள். அப்படியே இஸ்ரவேல் புத்திரர் அக்காலத்திலே தாழ்த்தப்பட்டார்கள். யூத புத்திரரோ தங்கள் பிதாக்களின் தேவனாகி கர்த்தரை சார்ந்து கொண்டதினால் மேற்கொண்டார்கள். என்ன நடந்தாலும் சரி, ஒரு சகோதரி பிராமின் பொண்ணா இருக்கிறான்னு சொல்லி அவள் பயந்துக்கிட்டே இருப்பாளாம். இயேசுனா இந்த இருட்டுனா பயப்படுவாளாம். யாரோ ஸ்கூல்ல ஆண்டவரை பற்றி நீ பயப்படாத, ஏசப்பான்னு சொல்லு, உன்னை காப்பாற்று, உனக்கு பயம் போயிடும்னு சொல்லி யாரோ ஃப்ரெண்டு பிள்ளைங்க சொல்லி இருக்குது உன்னோட ஒன்று.
இந்த பிள்ளை அதை கேட்கும் பொழுது அவளுக்கு ஒரு பயத்தின் ஆவி போனோன்னு நம்பிட்டா. அப்போ அந்த அந்த ஜனங்க அந்த அந்த வீட்டில் ஒரு நாள் வெளியே போயிட்டு வரேன்னு அம்மா அப்பா போயிருக்காங்க. போனவங்க டக்குன்னு வந்துட்டாங்க. இவ வீட்டில் உட்காந்து ஜெபம் பண்ணியிருக்கா, முட்டி போட்டு பார்த்துட்டு இவன் என்ன இவ வேற மாதிரி பண்ணுறான்னு கூப்பிட்டு கது திறந்தோடனே என்ன வேலை பண்ணிட்டு இருக்க, நம்ம யார், ஏன் இந்த வேலை பண்ணுற அப்படின் போது, இல்லைம்மா ஏசப்பா தான் மெய்யான கடவுள், நான் சின்ன வயசுலேருந்து பயந்து பயந்து இருப்பேன், எனக்கு ஏசப்பா நான் எனக்குள்ளே வந்துட்டார், நான் பயமே இல்லை எனக்கு, நான் ரொம்ப தைரியமாக இருக்கேம்மா அப்படின்போது அப்போ என்ன பண்ணார் அவங்க அப்பா, அவங்க அம்மா சொன்னாங்களா, இவளை நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ செய்யுங்கன்னாலாம் அவங்க அம்மா. அப்போ வெளியே கொண்டு போய் வச்சுட்டு அந்த மகளை அவர் கேட்டாராம், ஏசு வேணானா உள்ளே போ, ஏசு வேணானா வேணும் அப்படின்னா இப்படி ஓடி போனாராம். அப்போது எனக்கு இல்லைப்பா ஏசுதான்ப்பா வேணும்னு சொன்ன உடனே அவர் என்ன பண்ணாராம், மொத்த ட்ரெஸ்ஸும் ஃபுல்லாக மொத்தம் உள்ள இருக்கிற ட்ரெஸ் வரைக்கும் கிழிச்சிட்டு அந்த மகளை நிர்வாணமாக நிறுத்தி இப்போ போ ஏசுக்கிட்ட அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாராம். பிரியமானவர்களே, இன்றைக்கு அவர் அந்த அம்மா உலகம் முழுவதுமா அவங்க பிரசங்கம் பண்ணுறாங்கன்னு சொல்லி அநேக பெரிய ஊழியக்காரியாக இருக்கிறார்கள் என்று நான் கேள்விப்பட்டேன். பிரியமானவர்களே பாருங்கள், தங்கள் பிதாக்களின் தேவனாகி கர்த்தரை சார்ந்து கொண்டதினால் மேற்கொண்டார்கள். அபியா யெரொபெயாமை பின்தொடர்ந்து அவனுக்கு உண்டான பட்டணங்களாகிய பெத்தேலையும் அதன் கிராமங்களையும் ஏஷானாவையும் அதன் கிராமங்களையும் எப்ரோனையும் அதன் கிராமங்களையும் பிடித்தான். அப்புறம் அபியாவின் நாட்களில் யெரொபெயாம் பலங்கொள்ள மாட்டாதே போய் கர்த்தர் அவனை அடித்ததினால் மரணம் அடைந்தான். அவ்வளோதான், அவ்வளோதான். 8 லட்சம் பேர் இருக்காங்க, நான் எல்லாரையும் சேர்த்துடுவேன், நான் எல்லாரையும் பண்ணிடுவேன், எல்லாரும் சேர்ந்து காலி பண்ணிடுவோம். நோ, படைத்தவர் முன்னாடி நின்று கொண்டு நீங்கள் ஆட்டம் போடக்கூடாது. அவர் மரணம் அடைய செய்கிற தூக்கிறவர்களாக தான் மாறிப்போவார்களே தவிர ஜெயிக்கிறவர் ஒரு நாளும் முடியாது. அபியா பலத்து போனான். அவன் 14 ஸ்திரீகளை விவாகம் பண்ணி 22 குமாரன் 16 குமாரர்களையும் பெற்றான். அபியாவின் மற்ற கிரியைகளும் அவன் நடவடிக்கைகளும் அவன் வர்த்தமானங்களும் தீர்க்கதரிசியாகிய இத்தோவின் சரித்திரத்தில் எழுதியிருக்கிறது. நல்லது கெட்டது எல்லாமே எழுதுறார். பிரியமானவர்களே, நீங்கள் யாரை சார்ந்து இருக்கிறீர்கள்? யாரை சார்ந்து இருக்கிறீர்கள்? அதே போல குடும்பத்தில் கூட்டம் கூட்டமாக சேர்ந்து உங்களுக்கு விரோதமாக நிற்கிறாங்களா? காலேஜில் உங்களுக்கு ஒரு ஆளுக்கு விரோதமாக பிள்ளைகள் எல்லாம் கலந்து நிற்கிறாங்களா?
வேலையில் உங்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்கிறாங்களா? நீங்கள் கர்த்தர் சார்ந்து கொண்டு இருங்கள். நீங்கள் ஜெயிக்க பிறந்தவர்கள், ஜெயிப்பீர்கள். பிரியமானவர்களே, தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொண்டதினால் மேற்கொண்டார்கள். அவரை சார்ந்து கொண்டு இருக்கிறவர்கள் ஒரு நாளும் அவர்கள் வந்து கீழே விழுந்ததா சரித்திரம் இல்லை. பிரியமானவர்களே, அவரை சார்ந்து கொண்டவர்கள் மேற்கொண்டார்கள் என்பது வசனம் மாத்திரம் இல்லை, வாழ்ந்து காமித்தவர்கள் எத்தனையோ பேர். நானும் அதே போல தான், எனக்கும் எத்தனையோ காரியங்கள் செய்தார் பிரியமானவர்களே. அதனால உங்களுக்கும் செய்வார், உங்களுக்கும் செய்வார் அவர். நீங்கள் ஜெயிக்க பிறந்தவர்கள். அவர் ஜெயித்தார், உங்களையும் ஜெயிக்க வைப்பார். ஆமீன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். அல்லேலூயா.